ரேவதி நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம். ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் வருகிறது. அதன் அடிப்படையில் அவர்களுக்கான ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இவர்கள் முதலில் தாங்களை சுய பரிசோதனை, எண்ணங்கள், மன ஓட்டம் இவற்றையெல்லாம் கட்டுப்பாடுடன் வைத்துக் கொள்ளுதல் அவசியம். தாங்களை தங்களே சுய பரிசோதனை செய்து கொண்டு நடப்பு உலகத்திற்கு வர வேண்டும். கனவு உலகத்திலிருந்து எண்ணங்களை விலக்கி நடப்பு உலகத்திற்கு முதலில் வந்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்க வேண்டும். கடந்து வந்த வாழ்க்கை பாதையை நினைவில் கொண்டு சர்வ ஜாக்கிரதையாக ஒவ்வொரு விஷயத்திலும், பண விஷயத்தில் குறிப்பாக முடிவெடுத்தல் அவசியம். கடுமையான முயற்சிக்கு பின்னே வெற்றிகள் சாத்தியப்படும். திடீர் சுகவீனம், அஜீரண கோளாறு, உணவு ஒவ்வாமை இவற்றையெல்லாம் இவற்றை இவற்றை சம்பவிக்கக்கூடும். அதனால் மருத்துவ செலவுகள், உடல் பலவீனமடைந்தவர்கள், மூத்தோர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு கண்டம், மரணகண்டம் கூட சம்பவிக்கலாம். பூமி, வீடு, வாகனம் இவற்றில் கூடுதல் கவனத்துடன் கையாளுதல் அவசியம். பராமரிப்பு செலவுகள் கூடும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது நலம். அரசு அரசு அதிகாரிகள் இவர்களிடமிருந்து விலகி இருப்பது நன்மை பயக்கும். யாரையும் இந்த குரு பெயர்ச்சியை ஒட்டி நம்ப வேண்டாம். பணம், வார்த்தை இவற்றையெல்லாம் கவனமாக சிக்கனமாக செலவழித்து அமைதி காத்து இந்த குரு பெயர்ச்சியை கடக்க வேண்டியது அவசியம். நஷ்ட தன தனப்பிராப்தி ஏற்படக்கூடும். ஆயுள் காப்பீடு, பணம் முதலீடுகள் செய்திருந்தால் திரும்ப வரக்கூடும். மேலும் புதிய வகை மருத்துவ காப்பீடுகள் செய்து கொள்வதும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அவசியம்.